அனைவருக்கும் வணக்கம். SP TNPSC study சர்க்கிளின் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பார்ட் டூவுக்கான வீடியோ இது. நான் உங்கள் சரவணன் பெரியசாமி. பார்ட் டூ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட் ஹெல்த் பேஸ் பண்ண ஸ்கீம்ஸ். வாங்க கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு ஹெல்த் பேஸ் பண்ண ஸ்கீமில் ஃபஸ்ட்டு ஸ்கீம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மக்களை தேடி மருத்துவம். நேம்லேயே இருக்குது, மருத்துவ வசதி வந்து பார்த்தா நேரடியாக மக்களை தேடியே வருது. அப்போனா எது மாதிரி நோய்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மருத்துவம் செய்கிறாங்கன்னா, தொற்று அல்லாத நோய்களுக்கு. தொற்று அல்லாத நோய்கள்லாம் என்ன சார் அப்படின்னு கேட்டாங்கன்னா, இங்கே உயர் ரத்த அழுத்தம், நீரிழிவு நோய், அதாவது வந்து பார்த்திங்கன்னா பிளட் ப்ரெஷர் சொல்லலாம், சுகர், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதற்கு பரிசோதனை மட்டும் இல்லாமல் மருந்துகளும் வழங்குறாங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் இல்லைன்னா அதுக்கு மேலே இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மருந்துடன் மருத்துவ சேவை அளிப்பது. எப்போ துவங்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் ஃபைவ். அது மட்டும் இல்லாமல் எந்த இடம்னு கேட்டாங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம். மக்களை தேடி மருத்துவம் வந்து பார்த்திங்கன்னா தொற்றல்லாத நோய்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏஜ் அதிகமாக இருக்கிறவங்க மருத்துவம் தேடி வெளியே போகிறத தவிர்த்துட்டு வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ வசதி, அதற்குண்டான மருந்துகளும் கொடுக்கப்படும். அதுக்கான ஒரு ஸ்கீம் தான் வந்து பார்த்திங்கன்னா மக்களை தேடி மருத்துவம். இரண்டாவது ஸ்கீம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு. நேம்லேயே இருக்குது. விபத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முதல் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கான சிகிச்சை செலவை அரசே ஏற்கிறாங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு. டிசம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வந்து பார்த்தா இந்த ஸ்கீமை லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. என்ன பிளேஸ் அப்படின்னு பார்த்தோம்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேல்மருவத்தூர். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கீம் எதுக்காக போடப்பட்டாங்க? சாலை விபத்தினால ஏற்படுத்தக்கூடிய உயிரிழப்பை வந்து பார்த்திங்கன்னா குறைப்பதற்காக. இந்தியாவிலேயே அதிகமாக சாலை விபத்துகள் ஏற்படுத்த ஏற்படக்கூடிய ஒரு மாநிலமாக வந்து பார்த்தா தமிழ்நாடும் இருக்குது. அதனால் வந்து பார்த்தா உயிரிழப்புகளும் அதிகம். இந்த உயிரிழப்பை குறைப்பதற்காக ஒரு போடப்பட்ட ஸ்கீம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு. இது தமிழ்நாடு மக்கள் மட்டும்தான் அந்த ஸ்கீமுக்கு பயனாளிகள் அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பாக கிடையாது. பிற மாநில மக்களும் வந்து பார்த்திங்கன்னா முதல் நாற்பத்தெட்டு மணி நேரம் சிகிச்சை வந்து பார்த்திங்கன்னா அரசு உதவுறாங்க. வெளிநாட்டவருக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கீமில் எலிஜிபிளாக இருக்கிறாங்க. நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு அப்படிங்கிறது விபத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முதல் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கான சிகிச்சை வந்து பார்த்திங்கன்னா அவசர சிகிச்சை அரசு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு உதவி செய்வது. ஊட்டச்சத்து உறுதி செய் திட்டம். யாருடைய ஊட்டச்சத்தை உறுதி செய்கிறாங்கன்னா ஆறு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுடைய ஊட்டச்சத்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தின் மூலம் உறுதி செய்கிறாங்க. குழந்தைகளின் ஆரோக்கியமான வளர்ச்சி தான் இந்த திட்டத்துடைய முக்கியமான நோக்கமாக இருக்குது. இதை யார் முன்னெடுத்து கொண்டு போகிறாங்கன்னா ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் மற்றும் தமிழ்நாடு சுகாதாரத்துறை. மே இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை துவங்குறாங்க. துவங்கிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நீலகிரி. மருத்துவ உதவி தேவைப்படும் குழந்தைகளுக்கு மருத்துவ உதவி, ஊட்டச்சத்து தேவைப்படும் குழந்தைகளுக்கு சிறப்பு ஊட்டச்சத்து திட்டமும் கொடுக்குறாங்க.
நடப்போம் நலம் பெறுவோம். பொதுவாக வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அவங்க ஒரு ரெக்கமெண்டேஷனாக ஒரு பரிந்துரை சொல்லியிருக்கிறாங்க. தினமும் முப்பது நிமிடம் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு அஞ்சு நாள் வந்து பார்த்திங்கன்னா உடற்பயிற்சி செய்வது நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப ஆரோக்கியம் அப்படிங்கிறாங்க. இந்த இடத்துல உடற்பயிற்சி அப்படிங்கிறத எதை எதவா சொல்ல வராங்கன்னா நடைபயிற்சி தான். வாக்கிங் போகிறத வந்து பார்த்தா உடற்பயிற்சி அப்படிங்கிற இதில் சொல்லியிருப்பாங்க. அதனால தமிழ்நாடு சுகாதாரத்துறை வந்து பார்த்திங்கன்னா நடப்போம் நலம் பெறுவோம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து பார்த்தா அறிவிச்சிருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் நாலு. இது திட்டம் துவங்கி இடம் எதுன்னு கேட்டாங்கன்னா சென்னை பெசன்ட் நகர் கடற்கரை. இந்த திட்டத்துக்காக என்ன ஏற்படுத்துறாங்கன்னா ஹெல்த் வாக் ரோடு அப்படிங்கிறாங்க. அதாவது எட்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடைபயிற்சி மேற்கொள்வதற்காக ஒரு சாலை அமைக்கிறாங்க. இதன் மூலம் என்ன நடக்குதுன்னா தொற்றா நோய்களான நீரிழிவு நோய், அதுக்கப்புறம் உயர் ரத்த அழுத்தம், பிளட் ப்ரெஷர், அதுக்கப்புறம் சுகர் இருக்கும் பார்த்தீங்களா, இதெல்லாம் கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிறாங்க. அதுக்காக போடப்பட்ட ஒரு திட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நடப்போம் நலம் பெறுவோம். முதல்வர் மருந்தகம். இந்த வருட சுதந்திர தின விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முதல்வர் முதல்வர் மருந்தகம் அப்படிங்கிற திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாரு. இதன் மூலம் மக்களுக்கு குறைந்த விலையில் மருந்துகள் கிடைக்க செய்வதுதான் இதனுடைய முக்கியமான நோக்கமாக இருக்குது. இந்த திட்டம் எப்போது செயல்பாட்டுக்கு வருதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொங்கல் திருநாள் என்று. முதல் கட்டமாக ஆயிரம் மெடிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் மூலம் துவங்கப்படும். இந்த திட்டத்தின் மூலம் மெடிக்கல் ஸ்டார்ட் பண்ண போறவங்களுக்கு மூணு லட்சம் மானியம் வழங்கப்படும். மேலும் இந்த திட்டத்தின் மூலம் மெடிக்கல் ஸ்டார்ட் பண்ணணும்னா அதுக்கான ஒரு வெப்சைட் கொடுத்துட்டாங்க. அதில் நீங்கள் வந்து பார்த்தா என்ன பண்ணலாம், விண்ணப்பம் செய்ய முடியும். தமிழ்நாடு ஹெல்த் பேஸ் பண்ண ஸ்கீமில் லாஸ்ட்டாக பார்க்கக்கூடிய ஸ்கீம் எதுன்னு கேட்டாங்கன்னா நட்புடன் உங்களோடு மனநல சேவை. எப்போ துவங்குறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் டுவெண்ட்டி செவன். அமைச்சகம் மருத்துவ மற்றும் சுகாதார சேவைகள் துறை. இந்த திட்டத்துடைய முக்கியமான நோக்கம் மன அழுத்தத்தில் உள்ளவர்களை மீட்பது தான். யார் யாரெல்லாம் இந்த திட்டத்துடைய பயனாளிகள் அப்படின்னு பார்க்கும்போது மன அழுத்தத்தில் உள்ள நபர்கள், அது மட்டும் இல்லாமல் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் தேர்வுக்கு முன்பும் தேர்வுக்கு பின்பும் வழிகாட்டுதல் தேவைப்படும் நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழிகாட்டுறாங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் தேர்வு பயத்திலிருந்து ம அது மாதிரி மன அழுத்தத்திலிருந்து விடுபடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கறதா வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்துடைய முக்கியமான நோக்கமாகவும் இருக்குது. இதுக்காக ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் கொடுக்குறாங்க, one double four one six. இதோட தமிழ்நாடு கவர்மெண்ட் ஹெல்த் பேஸ் பண்ண ரீசெண்டாக போடப்பட்ட ஸ்கீம்ஸை முடிச்சிட்டோம். இதுக்கு முன்னால் எஜுகேஷன் பேஸ் பண்ண ரீசெண்டாக போடப்பட்ட ஸ்கீம்ஸ் ஒரு பத்து ஸ்கீம்ஸ் போட்டிருக்கிற பார்ட் ஒன் வீடியோவாக அதையும் பாருங்கள். அதற்கான வந்து பார்த்திங்கன்னா பிடிஎஃப் வந்து பார்த்திங்கன்னா டெலிகிராம் லிங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி போட்டு அப்லோட் பண்ணிடுவேன். நம்மளுடைய Instagram அதுக்கப்புறம் டெலிகிராம் ஐடி வந்து பார்த்தா கீழே கொடுத்துருக்கிற, ஃபாலோ பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோ தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் கண்டென்ட் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க. அதுதான் நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற ஒரே சப்போர்ட். Thank you.